வணக்கம். கொம்பு சீவி படம் பார்க்க வந்திருக்கீங்க. படம் எப்படி இருக்கு? எப்படி கதைக்களங்க நகருது?
செம்மையா விறுவிறுப்பா ரொம்ப ஒரு இது அற்புதமா போயிட்டு இருந்துச்சு.
சரி.
அருமையான கதை. தம்பி நடிச்சிருக்கிறாப்புல. என்னோட சொக்கத்தங்கம் ஈன்றெடுத்த சிங்கக்குட்டி அருமையான ஒரு நடிப்பு நடிச்சிருக்கிறாப்புல. இன்னும் அவர் வந்து நிறைய நடிக்கணும், மக்களுக்காக ஒரு நல்ல கதைகளை கொடுக்கணும். கேப்டன் எப்படி இந்த உலகத்துக்கு நிறைய விஷயங்களை எடுத்து சொன்னாரோ ஒவ்வொரு படத்துலயும், அதே மாதிரி எங்க அண்ணன் புள்ளையும் இன்னைக்கு மக்களுக்காக எடுத்து சொல்லுவாரு. எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. இந்த ஒரு படத்திலேயே அவருடைய நடிப்பு அற்புதமா இருந்துச்சு. அப்புறம் இனி வரப்போற எல்லா படங்களிலும் மிகப்பெரிய அற்புதமான கதைகளையும் அற்புதமான வசனங்களையும் அவர் கொடுப்பார். கேப்டன் கொடுத்த மாதிரியே கொடுப்பார்.
கேப்டன் கொடுத்த மாதிரியே கொடுப்பாரு.
ஆமா.
சரத்குமார் சார் இதுல வந்து என்ன கேரக்டரா பண்ணியிருக்காரு?
நல்ல கேரக்டரா பண்ணியிருக்கிறாரு.
நல்லா பண்ணியிருக்காரு.
எங்களுக்கு வந்து இப்போ சரத்குமார் சார் வந்து எங்க இளைய கேப்டன் சண்முக பாண்டிக்கு சொந்த மாமா மாதிரி நடிச்சிருக்காரு.
ஆமாம்,
அது ஒரு உணர்வுபூர்வமா இருந்துச்சு அந்த நடிப்பு. வந்து அவர் வந்து கூப்பிடும் போது, இவர் மாமான்னு கூப்பிடும் போது ரொம்ப அருமையா இருந்துச்சு அந்த கதை. சின்ன குட்டி குழந்தைங்கள் வரைக்கும் கூப்பிட்டுன்னு போய் பார்க்கலாம் அந்த படத்தை. நிறைய பெரியவங்க எல்லாருமே இப்ப பார்க்கலாம் அதுக்கு.
பார்க்கலாம்.
ஆமா, முகம் சுளிப்பான கதைகள் கிடையாது இது. ஒரு கிராமத்து மக்களுக்காகவும் அவங்களோட வாழ்வாதாரத்துக்காகவும் எப்படிலாம் நடக்குதுன்றதுக்கான ஒரு கதை அது.
கதை.
அருமையா பண்ணியிருக்காங்க.
இது சண்முக பாண்டியன் வந்து விஜயகாந்த் சாரை வந்து பேரை காப்பாற்றுவாரா?
அவர் தானே வாரிசு.
வாரிசு இல்லை, அவரோட சினிமா வாழ்க்கை,
அவரு காப்பாத்தாம யார் வந்து காப்பாத்துவாங்க?
சினிமாவோட கேரியர்ல
எங்க கேப்டனுடைய பேரையும் புகழையும் அந்த சிங்க குட்டிகள் காப்பாத்தும். ரெண்டு சிங்க குட்டிகள் இருக்கு, அருமையா காப்பாத்தும். எங்க அண்ணியா இருக்காங்க. எங்க கேப்டனுக்கு அப்புறம் நாங்களாம் வந்து கேப்டன், லேடி கேப்டன் அப்படின்னா எங்க அண்ணி தான். உண்மையிலேயே ஆளுமை திறன் கொண்டவங்க அவங்க, அற்புதமானவங்க. அவங்க சொல்லுவாங்க, ஜெயலலிதா அம்மா வந்து அருமையா ஆளுமை திறன் இருக்கு, அவங்களோட ஆளுமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா எங்களுக்கெல்லாம் பிடிச்சது எங்க அண்ணியோட ஆளுமை தான் பிடிச்சிருக்கு. இன்னைக்கு அந்த கேப்டன் உடம்பு முடியாம இருக்கும் போதும் அவரையும் பார்த்துக்கிட்டு, அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு இந்த இந்த எவ்வளோ இந்த சுற்று போறாங்க. ஒரே ஒரு தெருவுல நடந்து போனாலே கை காலெல்லாம் சோர்ந்து போயிடும். ஆனா எங்க அண்ணி வீர மங்கை, உண்மையிலேயே வீர நாச்சியார் தான். ஆனா ஆச்சரியமா இருக்குது அவங்க வழி நடத்துறது. இவங்களோட ஆளுமை மாதிரி வேற யார் ஆளுமையும் கிடையாது.
கிடையாது.
ஆமா,
அந்நியரை பத்தி ஒரு விஷயம் சொல்லுங்களேன்.
அந்நியாரை பத்தி விஷயம்னா நிறைய இருக்கு. அவங்களோட இன்னைக்கு வந்து ஒரு ஒரு அவங்க எப்படி முன்ன அடி எடுத்து வைக்கிறாங்க, எப்படி ஆளுமையில எப்படி போறாங்க அப்படின்றத நிறைய பெண்களுக்கு ஒரு உதாரணமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ அவங்கள பார்த்தே எங்களுக்கே உடல் சிலிக்குது, அப்பா இந்த மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு தோணுது. ஆனா அவங்க அறிவுபூர்வமா எல்லாமே பண்றாங்க, அருமையா இருக்கு. அவங்க வாழணும், 100 ஆண்டுகள் வாழணும், இந்த மக்களுக்காக நல்லதை செய்யணும். இந்த கட்சி அவங்க வந்து எடுத்து நடத்துறாங்க. இப்போ நம்ம ஒரு குடும்பத்துல 4 பேருன்னு வச்சுங்களேன், அந்த 4 பேரை மெயின்டைன் பண்ண நம்மளால முடியவே முடியாது.
முடியாது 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 முடியாது.
ஆனா இந்த 234 தொகுதியிலையும் போய் யார் யாரு என்னடா பேசுறாங்களோ, யார் யார் உங்களுக்கே தெரியும். கேப்டனை வந்து இன்னைக்கு அந்த இது மின்ஸ் போட்டு தான் அழிச்சாங்க. அவரை வந்து பேசி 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 பத்திரிகைக்காரங்களும் சரி மீடியாக்காரங்களும் சரி அவங்கள தேவையில்லாத பண்ணி தான் அவரை அழிச்சிட்டாங்க. ஆனா அவரு அழியல, அவருடைய ஆத்மா இன்னும் இருக்கு.
அழியல.
அவரு சிவனோட அடியாரா இருக்கிறாரு. நான் போய் கேட்டேன், அண்ணா என் பிள்ளைக்கு கல்யாணமே ஆகலைண்ணா, 30 வயசு ஆகுது, நான் பொண்ணு எங்கெங்கேயோ பாக்குறேண்ணா, எத்தனையோ கோயிலுக்கு போனேண்ணா, எத்தனையோ சர்ச்சுக்கு போனேன், மாதா கிட்ட வேண்டுனேன், யார் யாருக்கிட்டயோ வேண்டுனேன், என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும்னா நீ தானே எனக்கு வழி காட்டணும்னு சொல்லி அழுதுட்டு வந்தேன். அப்பவே மறாவது வாரமே அந்த பொண்ணு கிடைச்சது எங்களுக்கு. அந்த பொண்ணு கிடைச்ச உடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்ப கேப்டன் இருக்கிறாரு, இல்ல இல்லன்னு சொல்ல முடியாது. அவர் உருவந்தான் இல்லையே தவிர அவர் இங்கதான் இருக்காரு, எங்களோட கூட தான் இருக்காரு. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்து அன்னிக்கிட்ட வந்து கேப்டனுடைய ஆலயத்துல ஆசீர்வாதம் வாங்கி மோதிரம் மாத்தி கல்யாணம் பண்ணேன் என் பையனுக்கு. அந்த கல்யாணம் பண்ணும்போது நல்லபடியா கல்யாணம் முடிச்சிட்டீங்க அண்ணா, முடிச்சிட்டீங்க, அதே மாதிரி ஒரு கர்ப்ப கனியை கொடுங்க அந்த பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி அதே மாசத்துல என் மருமக வந்து உண்ணானாங்க.
சரி சரி.
இப்ப அவங்களுக்கு 7 மாசம் ஆகுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா உண்மையிலேயே அற்புதம்னா அப்படி ஒரு அற்புதம்.
இது வந்து ஒரு கேப்டனா வந்து பிறக்கணும்.
கண்டிப்பா நாங்க அப்படித்தான் நினைக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, இப்ப அந்த குழந்தை பிறந்த உடனே என் கேப்டன் கால் அடியில கொண்டு வந்து நாங்க போடுவோம்.
சரிம்மா, ரொம்ப நன்றி.